ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட Jerry. Welcome back to our channel Tom and Jerry Official. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் வந்து வீடியோ எடுக்க முடியும்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் வந்து பார்த்திங்கனாக்கா லேட்டாக தான் கிளம்புற வேண்டிய வேலை இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஆர்டர் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்க மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. சரி ஓகேங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஆளுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. வாட்ச் அவர் ஏறதே தவிர சப்ஸ்கிரைபர்ஸ் ஏற மாட்டேங்குது. அதுவும் இல்லாமல் இப்போ ரீசெண்ட் டேஸில் நான் போடுற வீடியோஸ் எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வியூஸ் போக மாட்டேங்குது. என்ன ரீசன்னே தெரியல. சரி ஓகேங்க, ரொம்ப பேச முடியல, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 11:30 போல் வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா என்ன சமைச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று வந்து நான் சாப்பாடு சாப்பிடவே இல்லை. நைட்டு வந்து மத்தியானமே சாப்பிடவே இல்லை. போன விளாக்ல பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஃபுல் டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரைஸே எடுத்துக்கவே இல்லை. நான் காலையில் சாப்பிட்ட இட்லியோடய அப்படியே சுற்றிட்டு இருந்தேன். நான் அந்த சாப்பாடு மீந்துருச்சுன்னு சொல்லிட்டு அம்மா நைட்டே புளி ஊற்றி ஊற வச்சு வச்சுருந்தாங்க. அதை தான் வந்து சாப்பாடாக கலரி வச்சுருந்தாங்க. டீ போட்டு வச்சுருந்தாங்க. இன்றைக்கி காலையில் கொஞ்சம் அரிபரியாக கிளம்புற மாதிரி இருந்தது. கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு வச்சுருக்காங்க, சாப்பாடு வச்சு வச்சுருக்காங்க. குழம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு கொஞ்சம் ரசம் இருக்குது, நேற்று வச்ச சாப்பாடுக்கு குழம்பு யாருமே சாப்பிடாம இருக்கிறதுனால அந்த குழம்பு கார குழம்பு அப்படியே இருக்குது, அதோட தான் இன்றைக்கி விட போகிறேன் நான், அப்பாவுக்கு மட்டும் முட்டை ஊற்றி கொடுத்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உப்பு உருண்டை முந்தா நேற்று வேக வச்ச உப்பு உருண்டையோட இதுதான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன பண்ணேன்னா அந்த சாப்பாடே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சுக்கிட்டு கொஞ்சமாக அந்த குழம்புல இருக்க காயை மட்டும் வச்சுக்கிட்டேன் நான். வச்சுக்கிட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா கண்ணம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் வத்தல் வந்து ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. நிறைய பேர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்வீங்க, ஹைஜீனிக் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவள் வந்து அது விரும்பி சாப்பிட்றா அதை. ஏன்னா ஸ்கூலுக்கு அவளுக்கு சாப்பாட்டுக்கு ஸ்நாக்ஸு அதுதான் கொடுத்து அனுப்புகிற மாதிரி இருக்குது அவளுக்கு. அதை கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சோம் அப்படின்னா கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வரா மாதிரி இருக்குது அவள். ஆனாலுமே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவள் கொண்டு போன சாப்பாட்டில் சாப்பாடு கொஞ்சம் எடுத்துகிட்டு தான் வந்துட்டா வீட்டுக்கு. இன்றைக்கி வச்சுட்டு வந்துட்டா சாப்பாடு. ஏன்னா பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வயிறு கொஞ்சம் அப்செட்டாக இருந்தது காலையிலேயே. லீவ் போட்டுறியா பாப்பா அப்படின்னா இல்லை இல்லை நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். மற்ற நேரத்துலலாம் கேட்டால் நான் போட்டுறேன்னு சொல்லி சொல்லுவாள். என்ன ரீசனுக்காக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவள் வந்து டான்ஸில் கலந்துருக்கா அப்படின்றதுனால தான். ஒரு 5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பசியாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு டீ கடைக்கு போயிட்டு, இந்த டீ கடை வந்து பார்த்தீங்கன்னா திருவிக்கா நகரில் இருக்குது, சதாம் டீ ஸ்டாலுன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இந்த ஒரு பன்னும், ரொம்பவே பன்னு வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருந்தது. 10 ரூபாய் தான் அந்த பன்னு, சாஃப்டாக இருந்துச்சு. ஒரு பன்னும் ஒரு டீயும் மட்டும்தான் நான் வந்து அன்றைக்கி நேற்று குடித்தேன். நான் குடிச்சு முடிச்சு கொஞ்சம் பசி வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பட் அது என்னன்னு தெரியல, அந்த டீயும் அந்த பன்னும் சாப்பிட்டா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பசி வந்து கண்ட்ரோலே ஆகலை நேற்று.
எதனால எனக்கு அந்த ஃபீல் அப்படி இருந்ததுனே தெரியல. வீடியோவை இப்போவும் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கும் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி ஓகேன்னு சொல்லிட்டு டீயை குடிச்சிட்டு பக்கத்துலேயே தான் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் க்ரீன் பெப்பர் சொல்லிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டில் பேட்ச் ஆர்டர் போட்டிருந்தாங்க. சரி ஓகே சொல்லிட்டு ரீச் கொடுத்துட்டு பார்த்தா ரெண்டு ஃபுட்டுமே ரெடியாக தான் இருந்தது. சரின்னு சொல்லி not ready போட்டுட்டு டீ கடைக்கு போயிட்டேன் நான். டீ, ஏன்னா டீ குடித்தா கொஞ்சம் ஒரு மாதிரி தலை ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. இப்போ ரீசெண்ட் டேஸில் ரொம்ப இந்த ஒத்த தலைவலி வந்துட்டு பயங்கரமாக வலிக்குது. அதுக்கப்புறமேல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:30 மணி போல் 2 பஜ்ஜி எடுத்துக்கிட்டேன். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பூர் சங்கீதா ஹோட்டலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுதா டீ ஸ்டாலில் தான். இது வந்து என்னோடய ஃபேவரட் டீ ஸ்டாலு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டுக்கு வந்து கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். அதே காரக்குழம்பு தான் எங்கள் அம்மா இன்றைக்கி வச்சு ஓட்டினாங்க. காரக்குழம்பு அந்த ரசத்தை வச்சே இன்றைக்கி ஓட்டி எங்களை இது பண்ணாங்க. தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை தொக்கு. எங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு மாதிரி பண்ணி அதில் முட்டை உடச்சி ஊற்றிருந்தாங்க. எனக்கும் அதில் இருக்க முட்டையை வச்சு சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கான டே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் போச்சு. உங்கள் எல்லாருக்கும் எப்படி போச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay tune. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். ஓகே, அதை வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்த விலாகில் சொல்கிறேன். நான் எல்லாருக்கும் லவ் பண்ணுற எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. நிறைய பேருக்கு பிளாக் டேவாகவும் இருக்கும். மேபி எனக்குமே பிளாக் டே தான் அது. லவ்வர்ஸ் டே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வெளியில் போவீங்க. சில பேர் வீட்டுக்கு தெரியாமலாம் வெளில போவீங்க. அவங்களாம் கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூராக போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. வேலண்டைன்ஸ் டேவை வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் one second wish you happy Valentine's day. Okay, இதுக்கப்புறம் ரொம்ப வளவலன்னு பேச விரும்பலை நான். இன்றைக்கான நைட்டு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் முடிஞ்சது. ஏன்னா மத்தியானம் சாப்பாடு எடுத்துக்கலாம் சொல்லிட்டு எங்கள் அம்மா இன்றைக்கி சாப்பாடு என் தலையில் கட்டினாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye bye.